உங்களுக்கு சேலையில் Doormat போடணும், ஆனால் அதில் வந்து சைடெல்லாம் நூல் வந்து அதிகமாக பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற பிரச்சனையில் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நூல் சேலையில் சைடு ஃபுல்லாக நூல் வராத அளவுக்கு இதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு சேலையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அதில் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் அதை வந்து கிழிங்க. கிழிக்கும் போது பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து நூல் வந்து வரும். அப்போது இந்த இந்த ரெண்டு பக்கத்துலேயுமே இருந்து எக்ஸ்ட்ராவாக பிரிஞ்சு வர நூலை வந்து கையில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் விரல்களில் சுற்றிட்டு அதுக்கப்புறமா கிழிக்க ஆரம்பிங்க. அப்போ அந்த நூல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு இந்த பக்கம் இருந்து ஒரு ரெண்டு மூணு நூல், இந்த பக்கம் ஒரு ரெண்டு நூல் அந்த மாதிரி வந்து வரும். அதை எல்லாத்தையும் நீங்கள் மொத்தமாக சேர்த்து உங்கள் கை விரல்களில் வந்து சுற்றிக்கிட்டு ஃபுல் லென்த்துக்கு வந்து நீங்கள் கிழிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து நூல் வந்து பிரிஞ்சு வராது. நீங்கள் அதுக்கப்புறம் ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு தேவையான மேட்டு போடுறதுக்கோ இல்லை வேறு உங்களுக்கு என்ன பர்பஸோ அதை செய்கிறதுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் இதை ஃபுல்லாக வந்து கிழிச்சு காட்டுறேன். அதுவும் இல்லாமல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது தான் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். போக போக பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சு பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகிடும். இந்த ட்ரிக்கு வந்து தெரியாமல் தான் நிறைய பேர் சேலையை வந்து கிழிச்சிட்டு ஐயோ நூல் நூலாக வருது அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டிருப்பீங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து எப்படி கிழிக்கிறேன் அப்படின்றத ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போது நம்ம இந்த சேலையோட எண்டுக்கு வந்துட்டோம். இது இந்த மாதிரி கையால் பிரித்தாலே தனியாக வந்து வந்துடும். இந்த பக்கம் அந்த தலை வடிச்சிருக்கிற அந்த ஸ்டிச்சுக்கிட்ட வந்தோடனே அது வந்து ஸ்டாப் ஆகிடும். இதை கண்டினியூவாக ஒரே லென்த்துக்கு கிழிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கத்துலேருந்து நீங்கள் கட் பண்ணி மறுபடியும் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரே லென்த்தாக பெருசாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டரை மட்டும் நான் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் விரும்பினபடி ஒரு ஸ்டிக்லேயோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பால் மாதிரியோ சுற்றி என்ன செஞ்சுக்கோங்க வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த தளவு கிட்ட வந்து அதை திருப்பி திருப்பி கிழித்து இதே மாதிரி கொண்டு வரும்போது ஒரு முழு சேலையுமே ஒரே பாலாக உங்களால் என்ன பண்ணிட முடியும்னா அதை கிழிச்சி வந்து எடுத்துக்க முடியும். அப்புறம் அந்த சைடில் நூல் வந்து வர்ற பிரச்சனையும் இருக்காது. காட்டனில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்காது, அதில் ஒன்று ரெண்டு நூல் தான் வரும். ஆனால் இந்த மாதிரி பூனம் சேலை நூல் சேலை கிழிக்கிறீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதையும் எப்படி சரி பண்ணணும்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்டர் அப்புறம் இந்த சென்டர் பார்ட்டையும் நான் வந்து ஒரே லென்த்துக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ச இதில் பார்த்தீங்கன்னா நூலெல்லாம் இருக்காது. இது ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் வந்த அந்த நூலுமே இவ்வளோ இருக்குது. இது வந்து வேஸ்ட்டு தான். இது நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் எடுத்து வச்சுருந்தேன். இது நீங்கள் ஈஸியாக இதை தூர தூக்கி போட்டுடலாம். இந்த கீழே இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் க்ரோஷெட் யூஸ் பண்ணி ஸ்பைரல் ரவுண்ட் வந்து பண்ணி ஒரு மேட் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி இந்த சேலையும் ஒரு அழகான மேட்டாக வந்து மாற்றியாச்சு. எப்படி இருக்குது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இனி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன்.